அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதனின் நோக்கம். மனித வாழ்வில் இரண்டு பகுதிகள் உள்ளன. இதில் மரணத்திற்கு முந்தைய பகுதி சிறியதாகவும், ஆனால் மரணத்திற்கு பிந்திய பகுதி பெரியதாகவும் இருக்கின்றது. மண்ணுலக வாழ்க்கை மனிதனுக்கான சோதனை களம். அதற்கான விளைவு மரணத்திற்கு பின்பு கிடைக்கும் என்கின்றது திருக்குரான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வந்த தோழர் ஒருவர், எனக்கு தெரிந்த நபர் மிக நல்லவர், அவர் செய்யும் நற்செயலுக்காக நிச்சயம் சுவனத்திற்கு செல்வார் என்று கூறினார். இதை கேட்ட நபிகள் நாயகம், அந்த நல்லவரின் கழுத்தை அறுத்து விட்டீர்கள் என 3 முறை கூறினார்கள். தோழரோ அதிர்ச்சியானார். மற்றவரை புகழும் பொழுது அவர் நல்லவர் என நினைக்கிறேன், ஆனால் அதை இறைவனே அறிவான் என சொல்லுங்கள் என்று கூறினார். ஒரு மனிதர் புகழ்ச்சிக்குரியவர் என்றாலும் அவர் நல்லவர் என சொல்ல வேண்டுமே தவிர அவர் சொர்க்கத்துக்கு செல்வார் என சொல்லும் உரிமை யாருக்கும் கிடையாது. ஒருவர் எப்படிப்பட்டவர் என்பது அவரவரின் மனதிற்கு மட்டுமே தெரியும் என்கின்றது திருக்குரான். வாக்கி தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.